Hi friends, welcome to Elakiya tex. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பூந்தமிழ் பட்டு. இதில் நிறைய கலர்ஸ் வெரைட்டி வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் காமிக்க போகிற கலர்ஸில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ணுறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400 ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு க்ரீன் வித் பிங்க் காம்பினேஷனில் பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். க்ரீன் வித் பிங்க் காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன்லேயே வந்து பார்டர் வந்துடும். ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா த்ரெட்டில் பிங்க் கலரில் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், சேம் அதே கலரில் நமக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஓகேங்களா? எந்த கலரில் உடல் வருதோ, எந்த கலரில் சாரீ வருதோ அந்த கலரில் நமக்கு பார்டர் வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர் காம்பினேஷன். இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டில் வித் பிங்க் பார்த்துடலாம். சாண்டிலுக்கும் பிங்க்குக்கும் சூப்பராக இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். சாண்டில் சாரியில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஜரி கொடுத்துருக்கோம், ஒயிட் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்டர் இருக்கிற மாதிரி, அதில் வந்து கீழே பார்டரில் டிசைன் இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ப்ளவுஸும் முந்தியும் சேம் கலர் காம்பினேஷனில் வந்துடும். இது வந்து உடல். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400 ப்ளஸ் ஷிப்பிங் தான். இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலரில் இந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஏன்னா நேவி ப்ளூவில் கிரே கலர் காம்பினேஷன் போட்டிருக்கோம். பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது பாருங்கள், கொஞ்சம் பார்டர் பிக் பார்டர் இருக்கிற மாதிரி ஒரு த்ரெட் பார்டரும் ஒரு ஜரி பார்டரும் கொடுத்துருக்கோம். பார்டர் நல்லா பளிச்சுன்னு தெரியுது. சூப்பராக இருக்குது சாரீ. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜஸ்ட் இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு மஸ்டர்ட் கலரில் பாருங்க, காம்பினேஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குதா? ப்ளூ கலர் காம்பினேஷன். இதில் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் ஃப்ளவர் இருக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு டிசைனு. ரெண்டு பக்கமும் க்ரீன் கலர் த்ரெட்டு. Because அந்த மஸ்டர்டுக்கு க்ரீன் கலர் வந்து நல்லாவே காம்பினேஷன் மிங்கிள் ஆகுன்றதுனால அது போட்டிருக்கோம். இது பாருங்கள், ப்ளூ கலர் காம்பினேஷன் முந்தியும் ப்ளவுஸும் பாருங்கள். இந்த சர்க்கிள் தெரியுதுங்களா? உடலில் சூப்பராக தெரியும் இந்த டிசைனு. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் கலர் சாரீ.
ரோஸ் கலர்லேயே சுமதி கலர் முந்தி சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சின்ன சின்னதாக டாட்ஸ் உங்களுக்கு தெரியுதுங்களா? நல்லா சூப்பராக லுக்காக இருக்குது இந்த சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்லி இந்த ஜரி பார்டர் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரியான பார்டர் பிடிக்கும். ஒருத்தருக்கு சின்ன பார்டர் இந்த மாதிரி பார்டர் பிடிக்கும், ஒருத்தங்களுக்கு பெரிய பார்டர் பிடிக்கும், ஒருத்தருங்களுக்கு த்ரெட் பார்டர் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. அதனால எல்லா வெரைட்டியான சாரீஸும் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பர்பிள் கலரில் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா டார்க் ரோஸ் கலரில் நம்ம காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். பர்பிளுக்கு ரோஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த காம்பினேஷன். எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான colour combination, grey with sandal. இந்த கலர் காம்பினேஷன் தான் இருக்கிறதுலே ஹைலைட்டாக இருக்கும் இந்த சாரீஸில். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதனுடைய எம்போஸ்டு டிசைன் பாருங்கள், லுக்காக இருக்குது. இதெல்லாம் வந்து இங்கிலீஷ் வெரைட்டி. அதாவது முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூந்தமிழ் பட்டுல வந்து ட்ரெடிஷ்னல் லுக்கில் தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சாரீஸே நல்லா மாடர்னாக வருது. செம்மையாக கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இந்த சாரீஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு பிடிச்ச ரெட் கலர் பாருங்க. Red with mustard colour பாருங்க, சூப்பராக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன். அதுவும் இதில் இருக்கிற எம்போஸ்டு டிசைன் பாருங்க. இதில் ஒரு மாதிரியாகவும் இதில் ஒரு மாதிரியாகவும் கொடுத்துருக்கோம். இதில் பாருங்க, அந்த பூ தெளிவாக தெரியுது. இதில் சூப்பராக இருக்குது. இதில் பாருங்க, ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா சின்ன த்ரெட் பார்டரில் டிசைன் கொடுத்துருக்கோம். சென்டரில் வந்து ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் சூப்பராக இருக்குது பாருங்க இந்த கலர் காம்பினேஷன். வாவ் பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த பெரிய பார்டர் லைக் பண்ணுறவங்களுக்குலாம் இது சூப்பராக செட் ஆகும். இங்கே பாருங்க, கீழே ஒரு சின்ன border, next thread border, next ஒரு ஜரியில ஒரு டிசைன் பார்டர், நெக்ஸ்ட் ஒரு த்ரெட் பார்டர். சூப்பராக இருக்குது பாருங்க. இது கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்குது, பார்டரும் சூப்பராக இருக்குது. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வாடாமல்லி ஷேட்ல சின்ன பார்டர். வாடாமல்லி கலர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பேபி பிங்க் கலர்ல நம்ம முந்தி கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. பாருங்க, ஒரு டார்க் ஸ்கை ப்ளூ சூப்பராக இருக்கு இந்த டிசைனு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர், ஒன் சைடு பெரிய பார்டர் அந்த மாதிரி வரும் பாருங்க. இந்தாண்ட பெரிய பார்டர், கொஞ்சம் பெரிய பார்டர் இருக்குங்களா? ஒன் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி பார்டர் வந்துடும். இதனுடைய கலர் காம்பினேஷன் பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிசைனு. இதில் நல்லாவே தெரியும், இந்த ஒயிட் கலர் த்ரெட் இருக்கிற வீவிங் தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குது. பார்டருமே நல்லா லுக்கான பெரிய பார்டரு. இந்த க்ரீன் வித் பிங்க் பாருங்கள், இதனுடைய கலர் காம்பினேஷன் காட்டுற பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சாரீஸ் கண்டிப்பாக 400க்கு ரொம்பவே ஒர்த்து. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது கண்டிப்பாக ஒரு நல்ல பெரிய ஃபங்க்ஷனுக்கே நம்ம கட்டிட்டு போகலாம். அந்தளவுக்கு நல்லா லுக்கான சாரீஸ் தான் ஒவ்வொன்றுமே. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பாருங்க, முன்னாடி ரெண்டு பக்கம் த்ரெட் டிசைன் பார்த்தோங்களா? இப்போ பாருங்க, ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க் வந்த டிசைனு, சென்டரில் த்ரெட் டிசைன். இதில் பாருங்க, ஒன் சைடு பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர் இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்கு பாருங்க. வாவ், இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஷிப்பிங் சார்ஜ்னு பார்த்தோம்னா கூட நம்ம வந்து கரெக்டாக அதனுடைய ஒர்த்தான ஷிப்பிங் தான் நம்ம வாங்குவோம். எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் வாங்க மாட்டோம். இது பர் கேஜி 30 ருபீஸ்னால் ஒன்லி 30 ருபீஸ் மட்டும்தான் வாங்குவோம். ஓகேங்களா? பாருங்க, இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. பாருங்க, லைட் க்ரீனுக்கு டார்க் க்ரீன் காம்பினேஷன் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த பார்டருமே நல்லா லுக்காக இருக்கு பாருங்க. ரிச் பார்டர் போட்டு கொடுத்துருக்கோம். இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒரு ராயல் ப்ளூ கலரில் நிறைய பேர் கேட்குற கலர்ஸ் ராயல் ப்ளூ. அதுலேயும் பாருங்க, அந்த மேங்கோ புட்டால கொண்டு வந்திருக்கோம். செம்மையாக ரிச்சான லுக்கில். இதில் பாருங்க, இதில் ஒரு இதனுடைய பார்டர் வெரைட்டி பாருங்க. இது கீழே வந்து ஜரி ஒர்க்குங்களா, கீழே வந்து மூணு சைடு, மேலே மூணு சைடு இருக்கிற மாதிரியான த்ரெட் ஒர்க்கு. இது பாருங்க, டார்க் க்ரீன் காம்பினேஷன் செம லுக்காக இருக்குது பாருங்க. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மைல் கிரீன் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு டுவெல் டோன் மாதிரியான ஒரு சாரீ பாருங்க, பிங்க் காம்பினேஷன். இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த சின்ன பார்டர் விரும்புகிறவங்களுக்கெல்லாம் இது நல்லா லுக்காக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி பார்டர் வந்துடும் இதெல்லாம். ஓகேங்களா? ஏன்னா ஒருத்தர் வந்து ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி பார்டர் வேணும், சின்ன பார்டர்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்களுக்கான சாரீஸ் இதெல்லாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் கலர். இதுக்கு பாருங்க காம்பினேஷன் காட்டுறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்குங்களா? செம்ம ஹெவியான டிசைன் இதெல்லாம் பாருங்க. இந்த பார்டரே நல்லா லுக்காக இருக்குது. இந்த சாரீ ஜஸ்ட் 400 மட்டும்தான் ப்ளஸ் ஷிப்பிங். பாருங்க, இதுக்கு சின்ன பார்டர் ஒன் சைடு சூப்பராக இருக்குது. இந்த சாரீஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீதி சாரீஸ் வந்து மீதி வந்து வேறு வெரைட்டி உங்களுக்கு நாளைக்கு கொண்டுட்டு வரேன். ஓகேங்களா? Thank you friends.